காவிரியில் தமிழகத்திற்கான தண்ணீரை பெற்றுத்தர மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அனைத்து கட்சித் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த பிரச்சினையில் தமிழக அரசு சட்ட போராட்டம் நடத்த வேண்டும், தேவைப்பட்டால் பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.
இன்றைக்கு நாங்கள் கேட்பது, திராவிட முன்னேற்ற கழக அரசு இவர்கள் தமிழ்நாட்டுக்கு, டெல்டா மாவட்டத்திற்கு, விவசாயிகளுக்கு போதிய தண்ணீரை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசியல் ரீதியான அழுத்தமும் கொடுக்க வேண்டும், சட்ட ரீதியான அழுத்தத்தையும் கொடுக்க வேண்டும். இதை காலத்தோடு செய்திட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
முப்பத்தெட்டு முறை பேச்சுவார்த்தை நடந்தும் எந்த பயனும் இல்லாததால் தான் நீதிமன்றத்தை நாடி இந்த தீர்ப்பை பெற்றிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பை உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும். நீதிமன்றம் ஆணையிட்டுடுச்சு, காவிரி மேலாண்மை வாரியம் சொல்லிடுச்சு. இப்போ சிடபிள்யூ எம்எஸ் டிடபிள்யூ ஆர்எஸ் போட்டிருக்காங்க, ரெண்டு ஆணையம் போட்டிருக்காங்க. இப்போ அவங்களும் சொல்ல போகிறாங்க. இதை நடைமுறைப்படுத்தலைன்னா யார் தலையிடணும்? அதுக்காக தான் பாரத பிரதமரை சந்திக்கலான்ட்டு சில தலைவர்கள் சொல்லிக்கிறாங்க. பாரத பிரதமர் தலையிட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய நீதியை அவர் பெற்றுத்தர வேண்டும். இதுதான் எங்கள் கோரிக்கை.
உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு தான் உச்சபட்சமானது. அந்த தீர்ப்பையே மதிக்கவில்லை என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவே அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டிய கர்நாடக மாநில அரசு அதை மீறுகிறது என்கிற போது இதில் இந்திய ஒன்றிய அரசு தலையிட வேண்டும். சட்டத்தை மீறுகிற மாநில அரசு எதுவோ அந்த மாநில அரசுக்கு உரிய வழிகாட்டுதலை தர வேண்டும் அல்லது அழுத்தம் கொடுக்க வேண்டும். அது அரசமைப்பு சட்டத்தில் உள்ள ஒரு அதிகாரம் ஆகும். ஆகவே இந்திய ஒன்றிய அரசு வழக்கம் போல அமைதி காக்கக்கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள்.
ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு தண்ணீர் வழங்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறதோ அந்த உத்தரவை மாத கணக்கிடாமல் ஒவ்வொரு நாளைக்கு அளவிட்டு வழங்க வேண்டும். புதுசாக ஒரு நடைமுறை கொண்டு வரணும். ஒவ்வொரு நாளும் வழங்குவதற்கு தமிழக அரசு முயற்சி செய்து உச்சநீதிமன்றத்தை தான் நாடணும். இது பேச்சுவார்த்தையின் மூலம் நடக்காது. தமிழக அரசு வேடிக்கை பார்க்காமல் நம்முடைய உரிமை பெறுவதற்கு ஒன்றுபட்டு நிற்க வேண்டும்.
மேலாண்மை ஆணையத்திற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் தான் இதில் தலையிட முடியும். சட்ட போராட்டத்தில் தான் நிரந்தர வெற்றி கிடைக்கும் என்ற அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் சட்ட போராட்டத்தை தீவிரப்படுத்துவது, அதுபோன்ற நடவடிக்கையில் தமிழக அரசு எடுக்கிற பொழுது பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக ஒத்துழைப்பு தரும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.